Om Sri Sai Ram. அத்தியாயம் 21, பார்ட் 1. இந்த அத்தியாயத்தில் விநாயக் ஹரிச்சந்திர டாக்கூர், பூனாவைச் சேர்ந்த அனந்தராவ் பாடன்கர் மற்றும் பண்டரிபுரத்தைச் சேர்ந்த வக்கீல், இவங்களை பற்றி தான் இந்த எபிசோடில் நம்ம பேச போகிறோம். இவங்களுடைய கதைகள்லாம் நம்ம மிகவும் கவனத்தோடு கேட்டு புரிஞ்சிட்டோம்னா கேட்பவர்களையும் படிப்பவர்களையும் நிச்சயமாக ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்லும். இந்த கதையோட இன்ட்ரடக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு போன பல ஜென்மத்தில் பிறந்த பல பிறவிகள் சேர்த்து வாய்த்த நல்ல விஷயங்களை சத்குருக்களுடைய அசோசியேஷனை நாம் பெற்று அதன் மூலம் நமக்கு அந்த பலன் கிடைக்கிறது அப்படின்றது ஒரு பொதுவான கருத்தாகும். நம்ம செஞ்ச நல்ல விஷயங்கள் தான் நமக்கு முனிவர்களுடைய தொடர்பை கொடுத்துருக்கு. அதனால தான் நம்ம அந்த பலன்களை இன்று வரை அனுபவித்து கொண்டிருக்கோம். இந்த அத்தியாயத்தில் ஆசிரியர் கோவிந்த் ரகுநாத் தபோல்கர், அவர் யாருன்னா பாபாவினால் ஹேமத் பந்த் என்று பெயர் சூட்டப்பட்டு அழைக்கப்படுற அவர் தன்னுடைய ஒரு சொந்த நிகழ்ச்சியை இந்த அத்தியாயத்தில் சொல்கிறார். அவர் பம்பாயில் அவுட்ஸ்கர்ட்ஸில் பாந்திரா என்ற இடத்துல பல வருஷமாக ஒரு ரெசிடென்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக பணிபுரிந்து வந்துட்டுருக்காரு. அந்த இடத்துல பீர் மௌலானா என்ற ஒரு புகழ்பெற்ற முகமதிய ஞானியும் அந்த இடத்துல வசித்து வராரு. அந்த பீர் மௌலானா கிட்ட ஹிந்துஸ் மட்டும் இல்லாமல் மற்ற ரிலிஜன்ஸும் அவர்கிட்ட போய் தரிசனம் பெற்று ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கம். அந்த முனிவர்கிட்ட முஜாவர் அப்படின்னு ஒரு பூஜாரி வேலை செய்கிறாரு. அவருடைய பேர் இன்னுஸ். அந்த பூஜாரியான இன்னுஸு ஹேமத் பந்த பகல்லையும் இரவுலையும் நீங்கள் போய் மௌலானாவை போய் ஒரு தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் பெறுங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஹேமத் பந்துக்கு ஏதோ ஒரு ரீசன்னால் அவரால் பீர் மௌலானா ஞானியை போய் பார்க்க முடியல. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிரடியிலேருந்து அவருக்கு ஒரு தந்தி வருது. ஷிரடிக்கு அழைக்கப்படுறாரு. பாபாவுடைய சன்னிதானத்தில் பர்மனண்ட்டாக அவர் சேர்த்து கொள்ளப்படுறாரு. நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவங்க மட்டும்தான் முனிவர்களுடைய தொடர்பை பெறுகிறார்கள். நம்ம முனிவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பழங்காலத்திலேயே அவங்களுடைய ஆசிரமங்கள்லாம் இருந்து வந்திருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்தில் பல்வேறு முனிவர்கள் பல இடங்களை அவங்களே தம்மை தாமே அவதரித்து அவங்களுக்கு விதிக்கப்பட்ட வேலையை அவங்க நிறைவேற்றி வந்துட்டுருக்காங்க.
அவங்க எல்லா இடத்துலையும் தனித்தனியாக ஒர்க் பண்ணால் கூட அவங்கள்ட்ட எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வல்ல பெரும்பொருள் யார் அப்படின்னு பார்த்தா கடவுள் அப்படின்னு எண்ணி அந்த ஞானிகள் அத்தனை பேரும் ஒரு காமன் அஜெண்டாவோடு தான் செயல்பட்டு வந்திருக்காங்க. அவங்க அனைவருக்குமே மற்றவங்களோட என்ன செஞ்சுன்னு இருந்தாலும் எல்லாருக்கும் நல்லா தெரியும், தேவைப்பட்டா ஒழிய மற்ற ஞானிகளோட வேலையை அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். VH Thakur, Vinayak Harichander Thakur அப்படின்ற ஒரு BA படிச்சிருக்காரு. அந்த காலத்திலேயே ஒரு வருவாய்த்துறையில் வேலை செஞ்சுன்னு இருக்கார். ஒரு முறை ஆபீஸ் வேலை நிமித்தமாக ஒரு சர்வே பண்ணுற குரூப்போட சவுத் மகாராஷ்டிராவில் பெல்காம் என்ற இடத்திற்கு அருகில் உள்ள ஒரு வட்காவன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு எல்லோரும் போகிறாங்க. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கன்னட தேசத்து ஞானியை பார்த்து அவர் முன் ஒரு வணக்கத்தை வைக்கிறாரு. அந்த கன்னட தேச ஞானி என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஒரு பிரச்சவனம் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சலதாசின் விசார சாகரம் என்ற புத்தகத்துடைய சாராம்சத்தை அங்கே உட்கார்ந்துருக்கிற பக்தர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. வேதாந்தத்தை பற்றி அந்த நூலில் இருந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு பார்ட்டை அந்த பக்தர்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் தாக்கூர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மீட்டிங்லேயும் உட்காந்துக்கிறாரு. அந்த விளக்கத்தை கேட்டுட்டு அங்கேருந்து தாக்கூர் கிளம்பும்போது கன்னட முனிவர்கிட்ட போய் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது கன்னட முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ இந்த விசாரசாகர புக்கத்தை நல்லா படி, அப்படி நீ படித்தேன்னா உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும். ஃப்யூச்சரில் உன்னுடைய அஃபிஷியல் டியூட்டி விஷயமா நீ ஒரு நார்த்து சைடு வடக்கு பக்கம் போகும்போது உனக்கு நல்ல அதிர்ஷ்டத்தினால ஒரு நல்ல ஞானியை நீ பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஞானி உனக்கு எதிர்காலத்துக்கு உண்டான ஒரு வழியை காமிச்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் உன்னுடைய மனசுக்கு ஒரு நல்ல ஒரு ஓய்வையும் கொடுத்து உனக்கு உண்டான ஹாப்பினஸையும் அந்த ஞானி வழிவகை செஞ்சு தருவார் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச காலம் கழித்து டாகூர் என்ன பண்ணுறாருன்னா, ஜுன்னர் என்ற இடத்துக்கு அவருக்கு அஃபிஷியலாக ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது. அந்த இடத்துல நானே காட் அப்படின்ற ஒரு பெரிய மலைத்தொடர், அதை தான் அவர் கடந்து செல்ல வேண்டியிருக்கு. அந்த மலை பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது, கடப்பதற்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த இடத்துல எப்படின்னா, எருமை மாடு தான் அந்த காலத்தில் மனிதர்களை அழைச்சின்னு போகிறதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட், வேறு வண்டியோ வேறு ஒன்றும் கிடையாது. அந்த இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மலைத்தொடர் மேலே ஏறுறதுக்கு ஒரு எருமை மேலே உட்காந்து தான் சவாரி செய்ய வேண்டியிருக்கு இல்லையா? அந்த சவாரி என்ன பண்ணுறதுன்னா அவருக்கு ரொம்ப அசௌகரியம், வலியையும் கொடுக்கறது, ரொம்ப துன்பத்திற்கு ஆளாகிறாரு. அப்படியே அங்கே நாள் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கேருந்து அவருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கல்யாண், அதாவது பம்பாயில் இருக்கிற இடத்துக்கு ஒரு நல்ல ஹை பொசிஷனில் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்துடுறாரு. அங்கே தான் அவருக்கு என்ன இருந்ததுன்னா, நானா சாஹேப் சந்தோர்கர் அப்படின்ற ஒரு அடியவருடைய இன்ட்ரொடக்ஷன் கிடைக்கிறது. அவர் யாருடைய அடியவர்னு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய அடியவர். அந்த நானா சாஹேப் சந்தோர்கர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு சாய்பாபாவுடைய லீலைகளை பற்றி நிறைய விஷயங்களை அவருக்கு சொல்கிறாரு. இதை கேள்விப்பட்ட இவரும் அறிவினாய் டாக்கூர் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளும் ஷிரடிக்கு போய் பாபாவை பார்க்கணுன்னு விரும்புகிறார். சடனாக மறுநாளே நானா சாஹேப் சந்தோர்கர் திடீர்னு ஷிரடிக்கு போகிறதுக்கு அவர் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, டாக்கூரை நீங்கள் ஷிரடிக்கு வரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் டாக்கூரால் ஷிரடிக்கு போக முடியல. ஏன்னா அவருக்கு ஒரு சிவில் வழக்கு விஷயமாக கோர்ட்டில் அவர் பர்சனலாக ரெப்ரசன்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் அவர் நானா சாஹேப் கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் போயிடுங்க, நான் பின்னால் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அவரும் நானா சாஹேப்பும் ஷிரடிக்கு கிளம்பிடுறாரு. இவர் தாக்கூர் கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே பார்க்குறாரு. அந்த கோர்ட்டில் என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு திடீர்னு விசாரணையை தள்ளி வச்சிடுறாங்க. உடனே தாக்கூர் நினச்சி பார்க்குறாரு, என்னப்பா நம்ம நானா சாஹேப் கூப்பிட்ருக்காரு, நம்மளால் ஷிரடிக்கு போக முடியலேன்னு அப்படின்னு வருத்தப்படுறாரு. இருந்தாலும் விடாமல் என்ன பண்ணுறாருன்னா, தானே ஒரு வழியை கண்டுபிடிச்சி ஷிரடிக்கு போய் சேர்ந்துடுறாரு. அங்கே ஷிரடிக்கு போனால் அன்றைக்கி அவருக்கு என்ன ஆகுதுன்னா, அதுக்கு முன்ன ஒரு நாள் நானா சாஹேப் சந்தோர்கர் ஷிரடியிலேருந்து கிளம்பி அவருடைய தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பிடுறாருன்னு அவருக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. அப்போது அந்த ஷிரடியில் இருக்கிற நானா சாஹேப் சந்தோர்கர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை வந்து டாக்கூரை பாபா கிட்ட அழைத்து செல்கிறாங்க. அங்கே அவர் பாபாவை பார்த்த உடனே அவருக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, கண்ணில் ஆனந்த கண்ணீர் பொங்கிறது, உடம்பு பூரா அவருக்கு புல் அரிக்கிறது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பாபா டாக்கூரை பார்த்து, இந்த இடத்துடைய வழி இருக்கு இல்லையா, ஏற்கனவே ஒரு கன்னட தேச முனிவர் சொன்ன உபதேசமோ இல்லை, நீ நானே காட் அப்படின்ற இடத்துல ஒரு எருமை மேலே சவாரி செஞ்சியே அது போல் ஈஸியானது இல்லைப்பா, இந்த பணி மிகவும் கடுமையாக இருக்கிறதுனால தான் நீ ஒரு நல்ல முயற்சியை ஃபாலோ பண்ணுறது அவசியம் அப்படின்னு பாபா டாக்கூர் கிட்ட சொல்கிறாரு. டாக்கூருக்கு புரிஞ்சு போச்சு. என்னென்னா, தனக்கு மட்டுமே தெரிஞ்சு இந்த உட்கருத்து குறிப்பு சாய்நாதர் சொன்ன அடையாளம் அப்படியே எல்லாமே அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு அவர் ரொம்ப மகிழ்ச்சியில் மூழ்கிடுறாரு. ஆனால் டாக்கூர் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாருன்னா, அன்னைக்கு ஒரு கன்னட தேச முனிவர் சொன்னார் இல்லையா, நீ நார்த்து சைடு வடக்கு பக்கம் போகும்போது ஒரு ஞானியை கண்டுபிடிப்ப, அவர் தான் பிற்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான வழியை அமைத்து கொடுப்பார் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார் இல்லையா. உடனே டாக்கூர் யோசனை செய்கிறாரு. தன்னுடைய இரண்டு கையையும் கூப்பி பாபா பார்த்து தலையை வச்சுட்டு, பாபா என்னை ஏற்றுக்கொண்டு நீங்கள் கொஞ்சம் ஆசீர்வாதம் செய்யுங்க அப்படின்னு பாபாட்ட கெஞ்சுறாரு. அப்போது பாபா என்ன சொல்கிறாரு, கன்னட தேச முனிவர் சொன்னது சரிதான், ஆனால் இந்த விஷயங்கள்லாம் ப்ராக்டிஸ் செய்யப்பட்டு ஃபாலோ செய்யப்படணும். வெறும் படிப்பினால் உனக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்காது. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் நீங்கள் எல்லாம் சிந்திச்சு என்ன படிச்சீங்களோ படித்ததற்கு ஏற்ப அதோட நெறியில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா அந்த படிப்பு உங்களுக்கு ஒரு பயனையும் கொடுக்காது. குருவுடைய அனுகிரகம், அவருடைய ஆத்மானுபூதி அல்லது இறை அனுபூதி இல்லாமல் உன்னுடைய ஏட்டு சுரக்காய் படிப்பு இந்த ஆன்மீக பயணத்துக்கு உதவாது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. விசார சாகரம் அப்படின்ற நூலில் சில விஷயங்களை டாகூர் படிச்சுட்டு வராரு. ஆனால் அதையும் தாண்டி ஷிரடியில் பாபா அவருக்கு ப்ராக்டிக்கலாக சில வழிமுறைகளை காண்பித்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவரை அனுப்பி விடுறாரு. இன்னொரு நிகழ்ச்சி, இதுலேயும் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூனாவை சேர்ந்த அனந்தராவ் பாட்டன்கர் அப்படின்ற ஒரு பக்தர் இருக்கார். அவர் ஒரு முறை பாபாவை பார்க்கறதுக்கு ஷிரடிக்கு வராரு. ஷிரடியில் தரிசனம் செய்கிறாரு. அவருடைய கண்களிலேயே அவர் என்ன விருப்பப்பட்டு வந்தாரோ அந்த ஆசை அவருக்கு நிறைவேறப்படுறது. ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாரு. பாபாவுடைய பாதத்தில் விழுந்து அவருக்கு உண்டான பூஜை முறையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, பாபா நான் நிறைய படிச்சிருக்கேன், வேதங்கள், உபனிஷதங்கள், வேதாந்தங்கள் எல்லாத்தையும் படித்து புராணங்களுடைய விஷயங்களையும் நிறைய கேட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய மனசு ஒரு அமைதியே இல்லாமல் எப்பவுமே அலப்பாஞ்சின்னு இருக்குது. என்னுடைய படிப்பு அறிவு எல்லாமே பயன் இல்லாமல் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒன்றுமே தெரியாத ஸ்திரமாக உறுதியான நம்பிக்கை பக்தி உடைய மக்கள் தான் என்னோட பெட்டர்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பாபா, என்னுடைய மனசு அடங்கி கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் நான் எந்த புத்தகத்தையோ வேதாந்தத்தையோ கேட்டாலும் அதுக்கு எனக்கு பயன் இல்லை. நீங்கள் உங்களுடைய பார்வையினாலேயே உங்களுடைய வார்த்தை மொழிகளாலேயே எத்தனையோ பக்தர்களுக்கு மன திருப்தியும் சாந்தியும் நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால தான் நான் அதை கேள்விப்பட்டு உங்களுடைய தரிசனம் செய்ய வந்திருக்கேன். தயவு செய்து என் மேலே கொஞ்சம் இரக்கமும் கருணையும் காட்டுங்க, என்னையும் ஆசீர்வதிங்க அப்படின்னு கேட்குறாரு பாபாட்ட. உடனே பாபா என்ன பண்ணுறாரு, அனந்தராவ் பாட்டன்கருக்கு ஒரு உருவக கதையை சொல்கிறாரு. அந்த கதையை நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.